ஒரு விவசாயி தன்னுடைய தோட்டத்துல வாழைக்கன்று ஒன்றை வாங்கிட்டு வந்து நட்டாராம். பக்கத்துல இருக்க தென்னங்கன்றை பார்த்து, நீ எத்தனை வருஷமா இங்க இருக்கேன்னு கேட்டுதான். நான் ஒரு வருஷமா இருக்கேன்னு சொல்லிச்சான் தென்னங்கன்று. ஆனா என்னை விட உயரம் கம்மியா இருக்கே, உனக்கு ஏதாவது வியாதியான்னு கிண்டல் பண்ணுச்சான். அதை கேட்டு தென்னை மரம் சிரிச்சுதான். இதே மாதிரி தினமும் ஒரு வருஷம் ஆச்சான். ஆனா அந்த வாழை மரம் நல்லா வளர்ந்து காய்கள் எல்லாம் முற்றி போச்சான். அங்க வந்த தோட்டக்காரர் அதை சுற்றி பார்த்தாராம். அப்ப ரொம்ப பெருமைப்பட்டுக்குச்சான். பாத்தியா, கடவுளுக்கு ஏமலதான் பாசம் அதிகம், உன்னை ஒரு அளவுக்கு மேல வளர விடாம வச்சிருக்காருன்னு சொல்லிச்சான். அப்பையும் புன்னகையே பதிலா கொடுத்துச்சான் தென்னை மரம். விவசாயி வந்தாராம். கத்தியை எடுத்துட்டு வந்து கொலைய வெட்டினதோட மரத்தையே வெட்டி துண்டு துண்டா ஆக்கிட்டாராம். அதோடைய தோலும் உரிக்கப்பட்டுச்சான். தென்னை மரம் பழையபடி புன்னகை செய்து கொண்டே இருந்துதான். அப்பதான் வாழை மரத்துக்கு தென்னை மரத்தோட புன்னகை புரிஞ்சுதான். ஒவ்வொரு நாளும் நமக்கும் இத்தனை கேலிகள் இதே போல இருக்கும். கவலைப்படாதீங்க, வேகமா வளர்றதெல்லாம் வேகமா காணாம போயிடும். புன்னகை செய்யுங்க. ஒரு காரியத்தின் துவக்கத்தை காட்டிலும் அதனுடைய முடிவு நல்லதா இருக்கும். பெருமை உள்ளவனை காட்டிலும் பொறுமை உள்ளவன் தான் உத்தமமானவன்.
அமாவாசை அன்றைக்கு காக்கைக்கு உணவு வைக்கிறதுக்கான ஆன்மீக காரணமும் அறிவியல் காரணமும் பார்க்கலாமா? அமாவாசை விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பா முன்னோர்களுக்கு உணவு படையலிட்டு சாப்பிடறதுக்கு முன்பு காக்கைக்கு வச்சுட்டு தான் இலை போட்டு சாப்பிடணுமா. காக்கைக்கு உணவு வைக்கிறது அமாவாசை விரதத்தை நிறைவு செய்யும். காக்கைக்கு தினமும் காலையில சாதம் வைக்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில இருக்க கடன் தொல்லை தீரும், புத்திர பாக்கியம் உண்டாகும். காக்கை நம் முன்னோர்களின் வடிவமா பார்க்கப்படுது. அதோட முன்னோர்களின் வழிபாடு நடத்தும் போதோ முன்னோர்கள் காக்கை வடிவில வந்து வழிபாட்டுல கலந்து கொள்றதா ஆன்மீக காரணமும் இருக்கு. காக்கை சனி பகவானின் வாகனம். காக்கைக்கு உணவளிக்கிறதுனால சனி பகவான் மகிழ்வாரு. சனி பகவான் சகோதரர் யமதர்ம ராஜா அவரே காக்கை வடிவில வந்து மனிதர்கள் வாழும் இடத்துல அவங்களுடைய நிலையை அறிஞ்சுப்பாராம். காக்கை உங்க வீட்டை நோக்கி கரைஞ்சா நல்ல பலன் கிடைக்குமா. காலையில எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி காக்கை கரைறத கேட்டா நம்ம நினைச்ச காரியம் நிறைவேறுமா. உணவளிக்கிறது மூலியமா சனி பகவான் யம முன்னோர்கள் ஆசீர்வாதம். அமாவாசை அன்றைக்கு காக்கைக்கு உணவு வைக்கிறதுக்கான ஆன்மீக காரணமும் அறிவியல் காரணமும் பார்க்கலாமா? அமாவாசை விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பா முன்னோர்களுக்கு உணவு படையலிட்டு சாப்பிடறதுக்கு முன்பு காக்கைக்கு வச்சுட்டு தான் இலை போட்டு சாப்பிடணுமா. காக்கைக்கு உணவு வைக்கிறது அமாவாசை விரதத்தை நிறைவு செய்யும். காக்கைக்கு தினமும் காலையில சாதம் வைக்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில இருக்க கடன் தொல்லை தீரும், புத்திர பாக்கியம் உண்டாகும். காக்கை நம் முன்னோர்களின் வடிவமா பார்க்கப்படுது. அதோட முன்னோர்களின் வழிபாடு நடத்தும் போதோ முன்னோர்கள் காக்கை வடிவில வந்து வழிபாட்டுல கலந்து கொள்றதா ஆன்மீக காரணமும் இருக்கு. காக்கை சனி பகவானின் வாகனம். காக்கைக்கு உணவளிக்கிறதுனால சனி பகவான் மகிழ்வாரு. சனி பகவான் சகோதரர் யமதர்ம ராஜா அவரே காக்கை வடிவில வந்து மனிதர்கள் வாழும் இடத்துல அவங்களுடைய நிலையை அறிஞ்சுப்பாராம். காக்கை உங்க வீட்டை நோக்கி கரைஞ்சா நல்ல பலன் கிடைக்குமா. காலையில எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி காக்கை கரைறத கேட்டா நம்ம நினைச்ச காரியம் நிறைவேறுமா. உணவளிக்கிறது மூலியமா சனி பகவான் யம முன்னோர்கள் ஆசீர்வாதமும் கிடைக்குமா. காகம் ஊரில் உள்ள மரங்களை பரப்பும் வேலையை செய்து வேப்பம்பழம், புளியம்பழம், தக்காளி என்ற கொட்டைகளை தின்னு மரங்கள் புதிதா வளர்.